Greetings to you all. இன்றைக்கி நாம பலூனில் ஒரு பட்டர்ஃப்ளை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ரெண்டு பலூன் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பலூனை ஒரு 1 இன்ச் மட்டும் ஊதுங்க. 1 இன்ச் ஊதி நான் முடிச்சு போட்டேன். போட்டதுக்கப்புறம் இங்கே அழுத்தி பிடிச்சிட்டு இங்கே விட்டிங்கன்னா இங்கே ஏற வரணும். இங்கே பாருங்கள், ஜஸ்ட் இப்படி இழுத்து வச்சுட்டு விடுறேன். வருதுங்களா பாருங்கள். ஸோ இப்படி வந்துடும். இது லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சு இப்படி முடிச்சு போட்டுங்க. பாருங்கள், டைட்டாக முடிச்சு போட்டுங்க. போட்டிங்கன்னா இந்த ஏர் வந்து இப்போ எந்த சைடும் போகாது. ஓகேவா? இதுதான் பட்டர்ஃப்ளை ஆண்டனா. இப்போ அடுத்து நம்ம பட்டர்ஃப்ளை செய்வோம். பாருங்க, எல்லோ கலர் பலூன் எடுத்துட்டீங்க. எடுத்துகிட்டு இதில் தான் பட்டர்ஃப்ளை செய்ய போகிறோம். பாருங்கள், லாஸ்ட்டில் ஒரு 1 இன்ச் மட்டும் கேப் விட்டுருங்க. ரிமைனிங் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கங்க. விட்டு முடிச்சு போடுங்க. முடிச்சு போடுறதுக்கு முன்னாடி இது நல்லா கொஞ்சம் ஏர் ஃப்ரீயாக விட்டுங்க. மற்ற பலூன் பண்ணுற மாதிரி இல்லாமல் நல்லா ஏர் விடுங்க. அப்போ தான் வெடியாது பலூனு. பாருங்கள், ஏர் விட்டுட்டு முடிச்சு போட்டுங்க. போட்டு 1 இன்ச் பபுள் ஒன்று பண்ணுங்கள். ஓகேவா? பாருங்கள், 1 இன்ச் பபுள் ஒன்று பண்ணிங்க. பண்ணிவிட்டு அடுத்தது ஆஃப் இன்ச்சில் ஒரு பபுள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இந்த ஆஃப் இன்ச் பபுளை முறுக்கி விட்டுருங்க. பாருங்கள், முறுக்கி விட்டேன்னா அடுத்தது லாஸ்ட்டில் இருக்குல்ல, லாஸ்ட்டில் இங்கே பாருங்கள், ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு பபுள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இந்த ரெண்டுத்தையும் வச்சு ஜாயின் பண்ணுங்கள் இந்த இடத்துல. ஓகேவா? ஜாயின் பண்ணிட்டீங்க. பண்ணிட்டதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா இதை மடக்க போகிறீங்க. இங்க பாருங்கள், இதை அப்படியே மடக்கி ஈக்குவலாக வச்சு மடக்குங்க. மடக்கிட்டு முறுக்கிடுங்க. ஓகேவா? அடுத்தது மறுபடியும் இந்த நாலுத்தையும் இப்போ இந்த ரெண்டுத்தையும் பிடிச்சிங்க. பிடிச்சி இதை நாலாக்கு மாற்ற போகிறோம். ஜஸ்ட் மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி மடிச்சு முறுக்கிடுங்க. இங்கே பாருங்கள், ஸ்டார்டிங் கஷ்டமாக இருக்கும், போக பழகிடும். முறுக்கிட்டீங்க. இப்போது இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், முறுக்கிட்டு இதை என்ன பண்ண போகிறீங்கன்னா பாருங்கள், பட்டர்ஃப்ளை மாதிரி வந்துடும். கரெக்டாக உங்களுக்கு தெரியுதுங்களா? பட்டர்ஃப்ளை மாதிரி. இப்போ இதில் ஆண்டனா ஜாயின் பண்ண போகிறோம். சொன்னல, இங்கே பாருங்கள், இதை எடுத்து அப்படியே இதில் வச்சுட்டு ஜாயின் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், இந்த ஹெட் ஹேண்டை வச்சுட்டு, சரிங்களா? ஜாயின் பண்ணிட்டீங்களா? இப்போ இதில் வரைய போகிறோம். பாருங்க, வரைஞ்சதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளை ரெடி ஆகிடும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வேணால் நீங்கள் கட் பண்ணி விட்டுலாம். அங்கே பாருங்கள், கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஓகே, அழகாக இருக்கா? Thank you.